Hi friends, welcome to Velmarar channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் மலர்கிற பூக்களை கொண்டு நம்ம முருகருக்கு எப்படி நம்ம டெய்லியும் நம்ம பூஜை செய்கிறதுங்கிறத பற்றி தான். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி காலையில் கிடச்ச ஆஸ் யூஷுவல் பன்னீர் ரோஸும் செவ்வந்தி பூ செம்பருத்தி பூக்களை கொண்டு இன்றைக்கி கொஞ்சமாக ரெண்டு பவுல்லையும் நம்ம அலங்காரம் பண்ணிக்கிட்டோம். கூடவே நம்ம தீபம் வந்து காமாட்சி விளக்கு கூடவே குத்து விளக்கும் ஏற்றிக்கிட்டோம். அதை எப்படி அரேஞ்ச் பண்ண அப்படிங்கிறத எல்லாத்தையும் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். எப்பவுமே நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. பொண்ணுங்க வந்து தைரியமாக தனியாக நின்று பழகிக்கணுங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை பாதியில் விட்டுட்டு போகக்கூடாது. உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக அது யாரையும் பாதிக்கலைன்னா அந்த காரியத்தை நம்ம செய்யணுங்க. எதையுமே ஒரு தடையாக நினைக்கக்கூடாதுங்க. ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கோம், இல்லை ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாதா, நம்மளால் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மத்தியில் கண்டிப்பாக நம்மளால் எல்லாமே பண்ண முடியும்னு செஞ்சு காமிக்கணுங்க. இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஒரு முடிவு பண்ணிட்டீங்க ஒரு காரியத்தை செய்யறதுக்கு, கண்டிப்பாக அதுக்கு வந்து நிறைய பேர் வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. அதை வேண்டான்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சுட்டு திரும்பி பாருங்களேன். என்னோடய அனுபவத்திலேயே நான் சொல்கிறேன். நீ எல்லாம் எதுக்கு படிக்க போகிற, உனக்கு தான் குழந்தை பிறந்துருச்சுல, திருப்பி படித்து நீ என்ன வேலைக்கா போக போகிற, 12வது குவாலிஃபிகேஷன் கம்பெனியில் ஒரு லைன் சூப்பர்வைசராக இருந்தால் பத்தாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஆனால் எனக்கு அது மனசு ஒத்து வரலங்க. திரும்பியும் நான் படித்தேன், காலேஜ் முடித்தேன். ஒரு டிகிரியோட நிறுத்தல, ரெண்டாவது டிகிரியும் பண்ணேன். ரெண்டாவது டிகிரி வந்து எனக்கு ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்ப ஆர்வம். காலேஜில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே நான் ஸ்போர்ட்ஸ் விளையாடுவேன்.
பாப்பா தூங்குதுங்க மாமா.
ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரியாகவும் இருந்தேன். காலேஜும் படித்து முடித்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தாங்க ரெண்டு டிகிரியும் பண்ணேன். பண்ணி முடிச்சுட்டு இப்போ ஒரு நல்ல ஸ்கூலில் வேலையில் இருக்கேன்.
மாமா திவ்யா.
ஸோ இப்போ குழந்தை இருக்கங்காட்டி தான் நான் இப்போ ஒரு 6 மாதமாக ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறதில்லைன்னு சொல்லியிருக்கேன். திரும்பவும் நான் சொல்கிறேன், பெண்கள்னால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. வயசு ஒரு காரணம் காட்டிகிட்டு இருக்காதிங்க, குழந்தைய காரணம் காட்டாதீங்க, வீட்டு சூழ்நிலையை காரணம் காட்டாதீங்க. உங்களுக்கு வீடு எதுவும் இல்லைனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களோட படித்த கல்வியாகட்டும், இல்லை நீங்கள் நடந்துக்கிற விதமாகட்டும், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்குங்க. நேரம் இல்லைன்னு மட்டும் யாருக்காகவும் எதுக்காகவும் எதையும் ஒதுக்கி வைக்காதீங்க. நீங்கள் ஓட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தங்க. பழி சொல்கிற ஊருக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வழி சொல்ல தெரியாது. திரும்பவும் நான் பெண்களுக்காக ஏன் பேசுகிறேன்னா, நிறையா இடத்துல நம்ம வந்து சாதிக்கணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நம்மளால் முடியாமல் போகும். எங்கேயோ ஒரு இடத்துல தேங்குவீங்க. அந்த இடத்துல தேங்காதீங்க. கண்டிப்பாக உங்களை வழி நடத்துறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? அந்த பவர் நீங்கள் நினச்சி மனசில் நினச்சி வேண்டுறவங்க முருகராக இருந்தால் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீட்டில் பொறிச்ச பூக்கள்லாம் என்னோட சேர்ந்து நான் பேசிகிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்களா எவ்வளோ அழகான பூக்கள். எப்பவும் போல் இத்தனை பூக்களையும் பறிச்சாச்சு. நம்ம முருகருக்காகவே இன்றைக்கும் மலர்ந்த மாதிரி இருக்குது. கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தா தான் முருகன் வீட்டுக்கு வருவானான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு ஒரு சூடம் பற்ற வச்சு கண்டிப்பாக என்னை காப்பாற்று முருகா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த முருகர் வருவாங்க. பாருங்கள், சுற்றி இருக்கிற அழகு எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம பார்த்து ரசிக்கக்கூடிய பூக்கள் ஆகட்டும், நம்மளை சுற்றி நடக்கிற பறவைகள் ஆகட்டும், இங்கே வாழ்கிற ஜீவராசிகளாகட்டும், காலையில் உதிக்கிற அந்த சூரிய உதயமாகட்டும், எல்லாத்தையும் ரசித்து வாழ பழகுங்க. கண்டிப்பாக வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் எடுத்து வச்ச ஒவ்வொரு அடியிலையும் எதுக்கும் சந்தேகப்படாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. பழி சொல்கிற ஊருக்கு வழி சொல்லவே தெரியாது. உங்களை எப்பவுமே அவன் வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லிகிட்டு இருப்பான். ஆனால் அவன் வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பான். அதனால் இந்த மலர்ந்த பூக்கள் போல் உங்களோட வாழ்க்கையும் மென்மேலும் மலரணும். இந்த பூக்கள் போல் எப்பவுமே நீங்களும் எப்பவும் சந்தோஷமாக இருங்க. நம்ம எப்பவுமே சந்தோஷமாக இருந்தோம்னா சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷனாக தான் இருக்கும். ஸோ பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டு வரக்காகத்தான் இந்த சாமி வழிபாடு ஆகட்டும், நம்மளுக்கு பிடிச்ச கடவுளை நம்ம நினச்சி வேண்டுறதாகட்டும், எல்லாமே நம்மளோட பாசிட்டிவ் வைப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகத்தான். ஸோ நான் எப்போவுமே பவுலில் வந்து 2 பவுலில் தண்ணி வச்சு கூட ஒன்றில் வந்து நம்மளதில் வந்து ப்ளூ கலர்லேயும் ஒயிட் கலர்லேயும் சங்குப்பூ இருக்குது. 2 கலர்லேயும் மாற்றி கலரில் போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அப்படி இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணி பார்த்தேன், நல்லாவே இருந்துச்சு. அவுட்புட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி நாள் ஆஸ் யூஷுவல் நாள் வந்து ரொம்ப ரொம்ப மன நிம்மதியாக இன்றைக்கி காலையில் வெள்ளிக்கிழமை கூடவே நம்ம கையாலையும் கொஞ்சம் பூக்களையும் நான் கட்டிக்கிட்டேன். மஞ்சள் கலர் அரளி வந்து நம்ம வீட்டில் இருந்துச்சு, அதையும் அதோட இலையும் வச்சு சாமிக்கு கொஞ்சம் பூஜையாக கட்டிக்கிட்டேன். ஸோ நம்ம என்ன சொல்ல திரும்ப சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து முருகனை நினச்சி வேண்டணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை எந்த காரணத்துக்காகவும் கைவிட்டுறாதீங்க. முருகன் சோதிப்பான், பல ரூபத்தில் வந்து வேண்டான்னு சொல்லுவான், தடைகளும் நிறையா தருவான். ஆனால் அந்த முருகனை நீங்கள் இறுக பற்றிட்டு கண்டிப்பாக நீங்கள் வேண்டினது எல்லாத்தையும் அந்த முருகன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தருவாங்க. காலையில் இந்த மாதிரி வெற்றிலைக்கு பூஜை செய்யுங்க. அப்போ தான் வளர்கிற கொடியாட்டம் நம்ம வீடும் எப்பவும் செழிப்பாக வளரும். காலையில் சூரிய பகவானுக்கும் நம்ம ஆரத்தி காட்டியாச்சு. அந்த சூரிய பகவானோட ஒளி மாதிரி நம்ம வீட்டில் எங்கேயும் பிரகாசமாக இருக்கணுங்கிற மாதிரி அந்த சூரிய ஒளி பட்டோன்னே எப்பவுமே நம்ம தீபத்தில் ஒரு ஒளி தெரியும் இல்லையா? வீடியோ எடுக்க எடுக்க அப்படியே லைட்டாக மெல்ல மெல்ல அந்த மாதிரி வீடியோ பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. நம்ம பூஜை அறை வந்து சிறுசுதாங்க, ஆனால் இருந்தாலும் நம்மளோட முருகருக்கு வந்து காசு இருக்கிற இடம் காசு இல்லாத இடம்லாம் கிடையாது. இப்படி தான் ஒளி வடிவாக எப்பவுமே காலையில் சூரிய உதயம் பட்ட உடனே அவ்வளோ ஒரு அழகாக இருப்பார். சூரிய உதயம் வர்றதுக்கு முன்னாடி எழுந்துச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த நாளை தொடங்கி பாருங்கள். கண்டிப்பாக என்னங்க weight loss therapy, gym, motivational எல்லாமே. அதை தாண்டி நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயத்த கற்றுக்கலாங்க. 4 மணிக்கு எந்திரிச்சு உங்கள் வேலையெல்லாம் முடிச்சு பாருங்கள், வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றி தாங்க. இதை கண்டிப்பாக உங்களாலேயும் முடியுங்க. உங்களால் பண்ண முடிஞ்சவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு.
ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய ஷண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹாராய மகாபல பராக்கிரமாய வீராய சூராய பக்தி பரிபாலனாய தந்தான்ய பரபாலயாய தனேஸ்வராய சர்வபீஷ்டம பிரத்யச்ச ஸ்வாஹா பிரயச்ச ஸ்வாஹா.